Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில மூத்த பத்திரிகையாளர் தராசு சார் நம்மோடு கலந்து கொண்டிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் கோபாலகிருஷ்ணன்.
சார், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல சிந்துபாத் கதை மாதிரி நிறைய குற்றவாளிகள் வந்துட்டு இருக்காங்க. அதுவும் எல்லா கட்சிகள்ல இருந்தும் பேதமே இல்லாமல் வந்து கொண்டிருக்காங்க. உங்களுடைய அரசியல் அனுபவத்துல இந்த மாதிரியான ஒரு கொலை வழக்குல எல்லா அரசியல் கட்சிகளும் தொடர்போடு இருக்கிறத எப்படி பாக்குறீங்க? பாத்திருக்கீங்களா?
பார்த்துருக்கிறேன். நாற்பது வருஷம் பத்திரிகையாளர் அனுபவம். இதுல பழைய கொலை வழக்குகள் ராயபுரம், ஏழுமலை இதெல்லாம் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளும் அதுல இருந்துச்சு. ஈவன் எங்க தராசு பத்திரிகை ஆபீஸ் கொலை வழக்கே இருக்கு. அது சிபிஐ வரைக்கும் விசாரணைக்கு போச்சு அந்த காலகட்டத்தில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு. ரெண்டு பேரு அதுலயுமே வந்து நார்த் மெட்ராஸை சேர்ந்தவர்கள். ஆனா அவங்க கிட்டத்தட்ட எல்லா கட்சியிலும் இருந்தாங்க. இது என்ன பிரச்சனைனாங்க, இப்போ ஒரு ரவுடி கேங் உருவாகுது. இந்த ரவுடி கேங் வந்து முன்னால எப்படி உருவாயிட்டு இருந்ததுன்னா, இந்த பாக்ஸிங் ரிங்ல இருந்து வர்றவங்க குத்து சண்டை வீரர்களாக பயிற்சி எடுப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு ஒரு காலப்போக்குல வந்து அந்த குத்து சண்டை போட்டிகள்ல பெரிய வாய்ப்பு இல்லாம போயிடும்.
ம்.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவங்க சமூக விரோத கும்பல்ல சேர்ந்துருவாங்க. இதை நான் கண்கூடா பார்த்த விஷயம். boxer vadivelu, boxer vadivelu தான் எங்க அலுவலக கொலையில சம்பந்தப்பட்டவர். ஆனா அவங்களுக்கு நமக்கு விரோதமே கிடையாது.
ம்.
ஏன்னா இன்ஃபேக்ட் ஒரு பத்திரிகையாளர்னா நம்ம அவங்கள பத்தி எல்லாம் எழுதி இருக்க மாட்டோம்.
ம்.
நம்மளோட கமெண்ட்ரிங்கிறது அரசியல் தானே. அப்போ நமக்கு ஒரு அரசியல் விரோதம் வரும். இந்த அரசியல் விரோதத்தை தீர்ப்பதற்கு koolipadai பயன்படுது.
ஓகே.
koolipadai என்பது எல்லா கட்சிகளும் சேர்ந்தவங்களும் அதுல இருக்கத்தான் செய்வாங்க. boxer vadivelu அந்த காலகட்டத்துல அதிமுகன்னு நினைக்கிறேன். இப்ப நானும் பாக்ஸர் வடிவேலுமே கடைசியில பொய் சொல்ற கருவி டெஸ்ட்டுக்கு ஒன்னா போனோம் டெல்லிக்கு.
ஆ.
அது பாலிகிராஃப்னு பாருங்க, அந்த காலத்துல தொண்ணூத்தி ஒண்ணு செங்கோட்டையில இருந்துச்சு.
ஆ.
ரெண்டு பேர் சொல்றதும் உண்மைன்னு சொல்லுச்சு.
ம்.
அது யாராவது ஒருத்தர் சொல்றதுதானே உண்மையா இருக்க முடியும்.
ஆமா.
என்னன்னு கேட்டா, சார் இது வந்து நம்ம ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான் நடத்துறோம், இல்லைன்னா கோர்ட்ல வந்து நீங்க ஏன் பாலிகிராஃப் டெஸ்ட் நடத்தலன்னு நம்மளை குறுக்கு கேள்வி கேட்பாங்க. சிபிஐ அதிகாரிகளே அப்படித்தான் சொன்னாங்க.
ம்.
அது கொள்ளகாலம் நடந்ததுங்க அந்த வழக்கு. இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்குலேயே சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்கறதுல எனக்கு சுத்தமா நம்பிக்கை கிடையாது. என்ன காரணம்னா, லோக்கல் போலீஸ் வந்து ஒரு கொலை நடந்தால் தடயங்களை கண்டுபிடிப்பதுல இல்ல வந்து கொலையாளிகளை பற்றி துப்பு துலக்குவதுல வேகம் காட்டுவாங்க. சிபிஐ வந்து நம்ம கோர்ட்ல ஆர்டர் வாங்கி அங்கிருந்து வர்றதுக்குள்ள டைம் ஆயிரும், பல வருடங்கள் ஆயிரும். தடயங்கள்லாம் வந்து ரொம்ப கோல்ட் ஆயிரும், அதாவது ஒண்ணுமே இருக்காது. எங்க கடைசியில எங்க அலுவலக கொலை வழக்குல எந்த தடையுமே வந்து சிபிஐ எடுக்கவே இல்லை.
ம்.
லோக்கல் போலீஸ் இதே சிபிசிஐடி மாதிரியான ஒரு அமைப்புக்கு தான் கொடுத்துருந்தாங்க. அவங்க ஓரளவுக்கு அதை விசாரிச்சு அதை வழக்கு லெவலுக்கு கொண்டு வரும்போது சிபிஐ வந்துச்சு. இப்போ அந்த வழக்கு அப்படியே ரொம்ப நீர்த்து போயிருச்சு. பின்னாடி பத்திரிகை அதான் அதோட கொடுமை என்னன்னா, நான் பத்திரிகையாளராகி அப்புறம் அதெல்லாம் விட்டுட்டு வக்கீலாகி சிபிஐ கோர்ட்ல வேற ஒரு கேஸுக்கு உட்கார்ந்துருக்கேன் advocate பெஞ்சில்.
தண்டனை கொடுத்தாங்களா சார்? ம்.
அப்போ ஒரு பதினாறு பதினஞ்சு பேர் பேர் வாசிக்கிறாங்க, வேற ஏதோ ஒரு வழக்கு.
ம்.
எங்கடா இதெல்லாம் நம்ம ஆளுக மாதிரி தெரியுது, எங்கேயோ மூஞ்சியை பார்த்த மாதிரி தெரியுதுன்னு பார்த்தா எல்லாம் நம்ம ஆபீஸ் கொலை வழக்குல சம்பந்தப்பட்ட அக்யூஸ்டுங்க.
ம்.
வேற ஏதோ வழக்கு, அதாவது அவன் koolipadai, ரெகுலர் koolipadai, வேற ஏதோ பல வழக்குகள்ல சம்பந்தப்பட்டிருக்காங்க. அந்த வழக்கு அது சிபிஐ விசாரணைக்கு போய் சிபிஐ கோர்ட்டுக்கு வருது. கடைசியில எங்க வழக்குல வந்து பெரிய தண்டனை கிடைக்கல, boxer vadivelu இயற்கையாக மரணம். இந்த கூலிப்படையில என்னன்னா ஆவரேஜ் லைஃபே வந்து முப்பது வயசு முப்பத்தி ரெண்டு வயசு தான் அவங்க உயிரோடய இருப்பாங்க.
ம்.
அப்ப நம்ம வந்து ஒரு வழக்குல அவனை இருபத்தஞ்சு வயசுல தொடர்பு படுத்துறோம்னா அவனுக்கு தண்டனை கிடைக்கிறதுக்குள்ள அவன் ஆளே இல்லாம போயிடும். இப்ப ஆம்ஸ்ட்ராங் வழக்கை நான் தொடர்ந்து பாக்குறேங்க.
ம்.
நேரடியா நமக்கு கள அனுபவம் கிடையாது, பத்திரிகை செய்திகளை படிக்கிறது தான். அப்போ அவருக்கு ஒரு அரசியல் விரோதம் இருந்திருக்கு. அதே மாதிரியான ஏதோ ஒரு வகையான ஒரு போட்டி உலகத்திலையும் அவர் இருந்திருக்கிறாரு. நம்மளால அது என்னன்னு பின் பாயிண்ட் பண்ண முடியல. ஆனா வந்து பத்திரிகை செய்திகளை படிக்கும்போது அவரும் அந்த அரசியலை வந்து ஒரு கவசமா தான் பயன்படுத்தி இருக்கிறாருன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இப்ப இயல்பாகவே மிகப்பெரிய போட்டிகளும் சண்டைகளும் அப்புறம் வந்து விரோதங்களும் நிறைந்த ஒரு உலகம், ஒரு இருட்டு உலகம். இந்த இருட்டு உலகத்துல கொலை, கொலைக்கான காரணம், மோட்டிவ், இது தனி கதை. கொலையில சம்பந்தப்பட்டவங்க என்பவர்கள் பெரும்பாலும் வந்து கூலிப்படையா இருப்பாங்க.
ம்.
இந்த கூலிப்படையை ஏவி விட்டவங்க, இப்ப advocate, அந்த advocate இவ்வளவு advocate பேர் வருதுல, எங்க காலகட்டத்துல அது வந்துச்சுங்க.
ம்.
என்னன்னா அவங்க வந்து அந்த அட்வொகசியவே வந்து ஒரு முகமூடி மாதிரி, ஒரு கேடய மாதிரி பயன்படுத்திக்கிடுவாங்க. அட்வொகேட்டுங்கிற ஒரு கோர்ட் ஆபீசர் நியாயமா பார்த்தா கண்டிப்பாக வந்து அவர் வந்து இந்த மாதிரி சட்டவிரோத காரியங்களில் ஈடுபடக்கூடாது.
ஆமா.
ஆனாலும் அவங்க பெருசா கோர்ட்ல எல்லாம் பிராக்டிஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு அட்வொகேட்னு பேர் தான் இருக்கும். மோஸ்ட்லி வந்து கட்ட பஞ்சாயத்து மாதிரியான செயல்களில் ஈடுபடுவாங்க. அப்போ எந்த கட்சியை சேர்ந்தவங்க ஆம்ஸ்ட்ராங்கை பழி வாங்கியது, கொலை செய்தது இந்த கட்சி தான் அந்த கட்சி தாங்கிறதுல எனக்கு உண்மையில நம்பிக்கை கிடையாது. என்ன காரணம்னா கூலிப்படையில எல்லா கட்சியும் இருப்பாங்க. கூலிப்படையை ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்குற அந்த அந்த ஆர்கனைசர்ஸ் அவங்களும் எல்லா கட்சியிலும் இருப்பாங்க. அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு.
இதுல கைது அரசியல் கட்சியில முக்கிய பொறுப்புல இருக்கிறாங்க. ஓ, எல்லா கட்சிகள்லயும் அவங்க மெம்பரா இருப்பாங்க. மாநில பொதுச் செயலாளர் இந்த மாதிரியான அதிகாரமிக்க பொறுப்புல இருக்கிறவங்க அப்படிங்கிறவங்க எல்லாம் கைது செய்து அவங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுத்த மாதிரி எல்லாம் இருக்கா சார்?
இருக்குங்க. அதாவது இது அதிகாரமிக்க பதவின்னு நம்ம நினைக்கிறோமே தவிர அது டெசிக்னேஷன் போஸ்ட் தான். என்னன்னா ஒரு கட்சியில வந்து மெயின் பாடி, அதுல வந்து பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர், ஆர் ஆர்கனைசேஷன் செக்ரட்டரி, இவங்களுக்கு தான் அதிகாரம் இருக்கு.
அணிகள்ல இருக்கிற துணை அமைப்பாளர், மாநில துணை அமைப்பாளர், மாநில இணை அமைப்பாளர் இவங்களுக்கெல்லாம் அதிகாரம்லாம் கிடையாது. உங்களுக்கு நல்லா தெரியும், ஒவ்வொரு கட்சியிலையும் பதவி எப்படி வாங்கப்படுகிறதுங்கிறது அனைவருக்கும் தெரிந்த உண்மைதான். இப்ப கீழ்மட்ட பதவிகள் பூராமே அப்படி ஃபில்லப் ஆகிறது தான். அவங்களும் அதை விசிட்டிங் கார்டு பர்பஸ்க்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. தலைவர்கள் வரும்போது பெரிய அளவுக்கு செலவு செய்வது, கட் அவுட் வைப்பது, பேனர் கட்டுவது எல்லாமே இவங்க தான். அப்போ இவங்களுக்கு கட்சிக்குள்ளேயும் ஒரு செல்வாக்கு இருக்கும். ஏன்னா ஆர்கனைஸ் பண்ணிடுவாங்க. தலைவர் வராரு, ஒரு நூறு பேர் வேணும், ஐநூறு பேர் வேணும், இல்லைன்னா நூறு பேருக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணு, இல்லைன்னா வரவேற்பு வளையம் வை, இந்த மாதிரி பணிகளுக்கு இவங்களை கட்சிகள் பயன்படுத்திக் கொள்ளுது. அப்போ
இதற்காக கொடுக்கப்படக்கூடிய பதவிகள் தான்
கண்டிப்பாக அதுல என்ன சந்தேகம்? இவங்களால வேற என்ன கட்சியோட சித்தாந்தமோ, இப்போ திமுக இருக்காருன்னு வைங்க, திராவிட சித்தாந்தத்தை பத்தி ஒரு பரீட்சை வச்சு அவங்க பாஸ் பண்ணிடுவாங்களா? இல்ல அண்ணா திமுகல வந்து mgr ஓட வாழ்க்கை வரலாறை கேட்டா இவங்க வந்து வரிசையா சொல்லிடுவாங்களா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. காங்கிரஸ் கட்சி ஒரு ஒரு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்ப காங்கிரஸ் கட்சி சுதந்திர போர்,
சார். காங்கிரஸ் மாதிரி ஒரு ஒரு தேசிய கட்சி, ஒரு கரைபிடியாத கட்சி, அதுல இருக்கக்கூடியவங்க கூட இதுல வந்து மாட்டிக்கிறாங்க அப்படிங்கும் போது
அது எப்படி கரைபடியாத கட்சி சொல்றீங்க? indira gandhi அம்மா காலத்துல வந்து நகர்வாலாங்கிறவர் வந்து ஸ்டேட் பேங்க்ல ஒரு பிரதமர் ஆபீஸ்ல இருந்து போன் வருது எழுபதுகள்ல, நாற்பது லட்ச ரூபா பணத்தை எடுத்துட்டு பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்க்கு வராங்கன்னு சொன்ன உடனே அந்த சீஃப் மேனேஜரு ஸ்டேட் பேங்க் செஸ்ட்டை திறந்து கேஷ் எடுத்துக்கிட்டு பிஎம் ஆபீஸ்க்கு போறாரு. அங்க ஒருத்தர் பிரீஃப் கேஸை வாங்கிட்டு போயிட்டாரு, அவ்வளவுதான். நாற்பது லட்ச ரூபா யாரு வாங்கினா, என்ன வாங்கினாங்க? indira gandhi அம்மாவே ஃபோன் பண்ணி கேட்டாங்களா? இதெல்லாம் எங்க காலத்துல நடந்த மிகப்பெரிய சம்பவம். நகர்வாலா வழக்குன்னு பேரு. நகர்வாலாவும் மர்மமான முறையில் கொல்லப்பட்டார், சம்பந்தப்பட்டவங்களும் மர்மமான முறையில் கொல்லப்பட்டார்கள்.
ம்
வழக்கு என்னாச்சு? அரசியல் கட்சி, கிரிமினல் நெக்சஸ், பியூரோகிரசி, இந்த நெக்சஸ் வந்து ஜனநாயகம் எல்லா ஜனநாயகங்களையும் இருக்கு.
சார், இப்போ அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நடைபெறதா இருந்துச்சு. அறிவித்து விட்டு உடனே அதை அந்த ரத்து பண்ணிட்டு செயற்குழு கூட்டம் அப்படின்னு டேட் அனௌன்ஸ் பண்றாங்க. எதனால சார் உள்ளுக்குள்ள மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடத்துறதை விடவும் செயற்குழு தேவை அப்படின்னு edappadi ஏன் முடிவு பண்ணாரு? ஏதாவது முடிவுகள் எடுக்க போறாங்களா? எதுக்காக?
தேர்தல் ஆணையத்தோட மேண்டேட் படி வருஷத்துக்கு ஒரு பொதுக்குழு, வருஷத்துக்கு ரெண்டு செயற்குழு கூடணுங்க.
ம்
அதிமுக செயற்குழு போன வருஷம் கூடதான், அந்த இந்த வருஷத்துல கண்டிப்பா இன்னொன்னு கூடணும். அதனால மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை செயற்குழுன்னு அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனா கட்சி இப்ப இருக்கிற நிலைமையில, அதாவது ஒற்றுமைக்கான ஒரு குரல், அப்புறம் மூத்த தலைவர்கள் வந்து edappadi க்கு எதிராக வந்து அவங்க கருத்து தெரிவிக்கிறாங்க, இப்படியான ஒரு நிலைமையில எல்லாருக்கும் இது வந்து ஒரு பரபரப்பான செய்தியா இருக்கு. அப்போ இந்த செயற்குழுல என்ன முடிவு எடுப்பாங்க? ஒன்று, இபிஎஸ் ஆதரவாளர்கள் அவங்களோட கை ஓங்கி இருந்தா கட்சியை விட்டு விலக்கப்பட்டவர்களுக்கு மீண்டும் கட்சியில் இடமில்லை, இப்படியான ஒரு உறுதியான தீர்மானம் போடலாம்.
ம்
இல்ல பொதுக்குழு உண்மையிலே கூட்டணும்.
பொதுக்குழு வருஷத்துக்கு ஒரு பொதுக்குழு, அது வந்து கண்டிப்பாக மேண்டேட்டரி.
ம்.
நம்ம கோவிட் காலத்துல மட்டும்தான் தேர்தல் ஆணையம் விலக்கு கொடுத்தது.
ம்.
எல்லா கட்சியும் கூட்டிதான் ஆகணும் சட்டப்படி.
ஓகே.
அப்ப அதுக்கான ஒரு டேட்டை பிக்ஸ் பண்ணணும். அந்த பணியை வந்து இந்த அவசர அவசரம்னு இதை சொல்லக்கூடாதுங்க, இது உண்மையிலேயே மேண்டேட்டரி தான். இல்ல அது இருக்கும்.
மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அப்படிங்கிறத போடும்போது இதெல்லாம் யோசிக்க தானே செஞ்சிருப்பாங்க. திடீர்னு தான் யோசனை வந்துச்சு.
மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அந்த வரிசை கிரமத்துல தேர்தல் தோல்வி அதை ஆராய்வதற்காக போடப்பட்ட கூட்டம்.
ஆ.
அதுக்கு பிறகு பொதுக்குழு கண்டிப்பாக போட வேண்டுங்கிறதெல்லாம் அது பின்னாடி தான் உரைச்சிருக்கும். அதிமுகவோட பல டர்ன்ஸ் எல்லாம் நான் பார்த்துருக்கிறேங்கிற முறையில பல நேரங்கள்ல இதுல கவனமே செலுத்த மாட்டாங்க. இதுல உண்மையாவே கரெக்டா கவனம் செலுத்தி செயல்படுற ஒரே கட்சி திமுக தாங்க. அவங்க வந்து கண்டி எல்லா ஆமா முறையா தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையத்தோட தொடர்புகள் இதுக்கெல்லாம் தனியா செக்ஷன் ஒதுக்கியிருப்பாங்க, தனியா கோப்புகள் வச்சிருப்பாங்க.
முறையான
நான் கலைஞர் காலத்துல இதை பார்த்திருக்கிறேன். அவங்க மட்டும் எப்பவுமே ப்ராப்பரா இருப்பாங்க. நீ நல்லா யோசிச்சு பாருங்களேன், மதிமுக வந்து தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலுல வருது, vaiko வந்து நடைபயணம், பெரிய எழுச்சி, இன்னொரு mgr வந்துட்டாருங்க அப்படின்னு தான் அப்ப வந்து பத்திரிகையாளர்கள்லாம் நினைச்சாங்க.
ம்.
அவர் வந்து தேர்தல் ஆணையத்துல நான் தான் உண்மையான திமுகன்னு சொல்லி அவர் மனு கொடுத்தாரு. பத்து மாவட்ட செயலாளர்கள் கூட இருந்தாங்க அவரோட. திமுகவுக்கு அப்போ வந்து பெரிய எம்எல்ஏக்களும் கிடையாது, நம்பர் ஆஃப் எம்எல்ஏஸ் கிடையாது, அதாவது லெஜிஸ்லேட்டிவ் மெஜாரிட்டி கிடையாது. ஆர்கனைசேஷனல் மெஜாரிட்டியில கட்சியில முக்கிய பொறுப்பு வகித்தவர்கள் பலரும் வந்து மதிமுகவுக்கு வந்தாங்க. ஸோ ஆர்கனைசேஷனல் மெஜாரிட்டியும் கேள்விக்குறி. பைலா மெஜாரிட்டி மட்டும்தான் கரெக்டா இருந்தது. ஆனால் ஒரு காலகட்டத்திலையும் ஒரு சின்ன சந்தர்ப்பத்துல கூட திமுகங்கிற பெயருக்கோ இல்ல திமுக கொடிக்கோ இல்லைன்னா வந்து கட்சியின் பிற சொத்துகளுக்கோ எந்த விதமான டிஸ்பியூட்டும் வராம திமுக எந்த சேதாரமும் இல்லாம தப்பிச்சது இல்லையா? இதே அதிமுக பிரச்சனை வரும்போது சேதாரம் ஆச்சு, இரட்டை இலை முடக்கப்பட்ட வரலாறு நமக்கு தெரியும்.
ஆமா.
அப்ப எப்படி திமுக வந்து அந்த காலகட்டத்துல தப்பிச்சது? அப்ப வந்து பெரிய தொழில்நுட்ப வசதியெல்லாம் கிடையாது, ஆவணம், டேட்டா, அதை வந்து அவங்க நாற்பத்தி ஒன்பதுல இருந்து பக்காவா வச்சிருக்காங்க. அப்போ கலைஞர் அவரோட டேட்டா, அந்த புள்ளி விவரங்கள், தேர்தல் ஆணையத்துக்கு அந்த அவங்க முறைப்படி மேண்டேட்டரியா என்னென்ன கமிட்மெண்ட் உண்டோ அதெல்லாம் நிறைவேற்றினது, இதெல்லாம் வச்சு ரொம்ப எளிதா வந்து பைலா அவங்களுக்கு சாதகமா இருக்குங்கிறத நிரூபிச்சுட்டாங்க. சோ ஒரு சின்ன ஒரு ஒரு டெம்பரரி முடக்கம் கூட வரல.
இ- சோ ரொம்ப சவா சாமர்த்தியமாக கலைஞர் karunanithi செஞ்சிருக்கார்.
இல்ல கரெக்டா இருப்பாங்க. அந்த கோப்புகளை மெயின்டைன் பண்றதுலங்க எந்த கட்சிக்கும் ஆதரவெல்லாம் சொல்லல, எல்லா கட்சிகளோடையும் நெருங்கி பழகி இருக்கிறேங்கிற முறையில உண்மையிலேயே மாநில கட்சிகள்ல கரெக்டா அறிவாலயம் அலுவலகம் பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். அறிவாலயம் கட்டப்படுவதற்கு முன்னாடி ஓல்டு எம்எல்ஏ ஹாஸ்டல்ல கலைஞரை போய் பார்க்க போவோம். நேற்றைக்கு கலைஞர் நினைவு தருணம், இந்த நினைவுகள்லாம் எனக்கும் வந்துச்சு.
அங்க அப்பவும் ஒரு சின்ன ரூம், அது ஒன்றும் பில்டிங் எல்லாம் கிடையாது, பழைய எம்எல்ஏ ஹாஸ்டல். அங்கேயும் வந்து எல்லாமே கரெக்டா இருக்கும். கலைஞர்கிட்டே நீங்க போய் நம்ம பத்திரிகை கட்டுரையோ ஏதோ வாங்கும்போது அந்த கட்டுரையை வந்து அவர் அந்த மேனுஸ்கிரிப்டை கொடுத்துட்டு, கட்டுரை வந்த பிறகு நம்ம எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டு, முதல் ப்ரூஃப் அவர்கிட்ட காமிச்சிட்டு, கடைசியில அவர் கையில எழுதின அந்த மேனுஸ்கிரிப்டை திருப்பி கொடுக்கணும். அது தனியா கோப்புல இருக்கும்.
ம்.
நீங்க முரசொலி இப்ப பாத்தீங்கன்னாலும் பழைய ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதை டேட்டோட புள்ளி உரத்தோட போட்டு பதில் கொடுப்பாங்க. கவனிச்சிருக்கீங்களா?
ஆமா,
பக்காவா இருக்கு. அப்படியே எவ்வளவு ரெக்கார்டு மெயின்டைன் பண்ணணும் யோசிச்சு பாருங்க. பொத்தாம் பொதுவெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
ஆச்சரியமான விஷயம்.
நீங்க முன்பு சொன்னது அது, இன்று இன்று சொன்னது இதுவா, இந்த கேள்வியெல்லாம் அங்க வராது. முன்பு முப்பத்தொன்னு மூணு அப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அன்று இந்த பத்திரிகையில ஆனந்தவிகடன் பத்திரிகையில் பேட்டி கொடுத்தீர்கள், அதுல ஒரு மூணு லைன் எடுத்து போடுவாங்க. அது எப்படி சாத்தியம்?
கரெக்ட்
எப்படின்னா அந்த ஆவணங்கள், ஆவணத்தை வந்து ஆவண காப்பகம் அவங்க கிட்ட இருக்கு.
சார். இப்போ இந்த அதிமுகவுடைய அந்த செயற்குழு அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, மூத்த நிர்வாகிகள் எல்லாம் மாவட்ட செயலாளர் கூட்டத்துல இருப்பாங்க, அவங்க எல்லாம் பிளவுபட்டு இருக்கக்கூடிய அதிமுக ஒன்றிணைக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு தான் ஆஹ் செயற்குழு edappadi முடிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு.
செயற்குழு edappadi முடிவு பண்ணிருக்கிறாரா அந்த இடத்துல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. என்னன்னா கண்டிப்பா அது தேர்தல் ஆணையத்தோட மேண்டேட்டரி, பொதுக்குழுவும் நடத்தி தான் ஆகணும். ஆனா நீங்க சொல்ற மாதிரி ஒரு தீர்மானம் வரலாம். ஏன்னா இப்ப கூட எச் ராஜா சொல்றாரு நேற்றைக்கு, பிஜேபி அதிமுக கூட்டணி வருவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
அந்த கேள்வியை யாரோ கேட்கறாங்க, அதுக்கு அவர் வந்து ஒரு மாதிரியான ஒரு பதில் சொல்றாரு. அவர் மூத்த தலைவர், பிஜேபியோட மூத்த தலைவர். அப்போ பிஜேபியோட உறவே இல்லை அப்படின்னு edappadi பழனிசாமி அடிச்சு சொல்லிட்டே இருக்காரு. அப்போ சில விஷயங்கள்ல பார்ட்டி தன்னோட நிலைமையை மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. இப்படியான கட்டாயம் வேற கட்சிகளுக்கு இல்லை, அதிமுகவுக்கு இருக்கு. என்ன காரணம்னா அதிமுகவுல இருக்கிற பல மனக்குமுறல்கள், தோல்விகள் ஏற்படும் போது எதை தின்றால் பித்தம் தெளியுங்கிற ஒரு குழப்பம் வந்து அரசியல்வாதிக்கு வந்துடும்.
வித்தை தின்னால் பித்தம் தெளியும் அப்படின்னு.
ஆமா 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், அப்ப சிட்டிங் எம்எல்ஏ எல்லாம் அவன் திருப்பி எம்எல்ஏ ஆகணும்ல.
<laughs>
அப்ப அந்தந்த தொகுதியில ஒரு ஓட்டு வங்கி கணக்கு ஓடும்ல, இந்த கட்சிக்கு இவ்வளவு ஓட்டு இருக்கு, இந்த கட்சிக்கு இவ்வளவு ஓட்டு இருக்கு, ஐயோ தனியா நின்னா நம்ம தோத்துருவோம். சரி, ஆளுங்கட்சி மேல அதிருப்தி இருக்கும், திமுக பேர்ல அதிருப்தி இருக்கு, அதெல்லாம் யாராலையும் மறுக்க முடியாது. ஆளுங்கட்சி கூட்டணி உடையலாம், அது எந்த கூட்டணியும் நிரந்தரம் கிடையாதுங்களே. பொதுவாகவே வந்துங்க வாக்கு அரசியல்ல தனித்தனியாக கனவு கண்டால் அது பலிக்காது. ஒரே சொப்பனத்தை கூட்டா காணணும். அதாவது நீங்களும் அந்த கனவை காணணும், நானும் அந்த கனவை காணணும், இன்னொன்னு எக்ஸ் ஒய்யும் காணணும்.
ம்.
தனி மனித வாழ்க்கையில அது சாத்தியம் இல்லை. கூட்டுக்கனவு சாத்தியமா? இல்ல. ஆனா அரசியல்ல கூட்டுக்கனவு முக்கியம். ஷேரிங் the common ட்ரீம்னு சொல்லுவாங்க அதை. தேர்தல் வெற்றி என்பது ஷேரிங் the common dream, பொது சொப்பனத்தை பகிர்ந்து கொள்கிற ஏற்பாடு. அதிமுகல பொது சொப்பனம் கொஞ்சம் லேக்கிங்கா இருக்கு. mgr காலத்துல, ஜெயலலிதா காலத்துல ஜெயலலிதாமா வச்சது சட்டம், mgr வச்சது சட்டம். இங்க இப்ப அப்படி இல்லை. அந்த வசீகர தலைமை இல்லைங்கும் போது அந்த பிரச்சனை வரத்தான் செய்யும். அப்போ அவங்களோட பணி என்ன அப்படின்னா திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்கணும். என்னங்க போன வாரம் தானேங்க இதை சொன்னோம், இந்த வாரமும் நீங்க சொல்லித்தான் ஆகணும். சரி, இந்த வாரம் சொல்லிட்டீங்கல்ல, அடுத்த வாரம் அடுத்த வாரமும் யாராவது கேள்வி கேட்கத்தான் செய்வாங்க, சொல்லித்தான் ஆகணும். என்ன காரணம்னா, இது ஜெயலலிதாவா இருந்தா இதுக்கு பதிலே சொல்ல மாட்டாங்க, இல்லைன்னா பத்திரிகையாளர்கள் சந்திக்காமலே போயிடுவாங்க.
நிச்சயமா சார், நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி. நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.